ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்கெட் எந்த மாவில் செஞ்சுருக்கோம்? மைதா மாவு இல்லைங்க. ரெண்டே ரெண்டு கப் கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. ஈஸியாக இருபது பிஸ்கெட் ரெடி ஆயிரும். பாருங்கள், ஈவினிங் டீ டைம் பசங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பிஸ்கெட் ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். எப்போவுமே இதே மாதிரி பிஸ்கெட் கேட்டு சாப்பிடுவாங்க. மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், கரெக்டான மெஜர்மெண்ட்டில் வீடியோ இருக்குது. வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? முதல்ல ஒரு கப் எடுத்து ரெண்டு கப் கோதுமை மாவு, மைதா மாவு கொஞ்சம் கூட சேர்க்காதீங்க. உங்கள் வீட்டில் எந்த கப் இருக்குது அந்த கப் எடுத்து நீங்கள் மெஜரிங் வச்சுக்கலாம். கூடவே மூணு ஸ்பூன் ரவை, ரவா மெலிசாக இருந்தால் நல்லா இருக்கும். இது பாருங்கள், எள்ளு, வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா ரெண்டு ஸ்பூன் போதுங்க. மூணாவது பாருங்கள், இது ட்ரை கோகோனட் நல்லா கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சும்மா கிராம்ஸில் பார்த்தோன்னா பத்து கிராம்ஸ் இருக்கும். கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். சும்மா ரெண்டு பிஞ்ச் போதுங்க. ரெண்டு பீஸ் தேங்காய் கிரைண்ட் பண்ணி வறுத்து சேர்த்துக்கலாம். அதுதான் நான் சேர்த்தேன். நம்ம பிஸ்கெட் சாப்பிட்டோன்னா உள்ளே சாஃப்டாக இருக்கணும். அதுக்காக அஞ்சு ஸ்பூன் நெய் மெல்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கட்டியான நெய் சேர்க்காதீங்க. அஞ்சு ஸ்பூன் கரெக்டாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பிசைறதுக்காக இந்த மாதிரி மெல்ட் பண்ணி சேர்த்துக்கினா நம்ம பிஸ்கெட் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது சைடில் வச்சுட்டு இப்போ மாவு பிசைறதுக்காக பாருங்கள், ஒரு கப் சர்க்கரை, ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப் சர்க்கரை எடுத்து அதே கப்பில் முக்கால் கப் பால், பால் நல்லா சூடு பண்ணி ரூம் டெம்பரேச்சரில் எடுத்துக்கோங்க. பாலில் சர்க்கரை சேர்த்துட்டு ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாலில் பாதி சர்க்கரை மெல்ட் ஆகணும். பாதி சர்க்கரை அப்படியே இருக்கட்டும். அதே பால் எடுத்து நம்ம மாவில் போட்டு பிசைஞ்சு பிஸ்கெட் ரெடி பண்ணால் மேலே சர்க்கரை சர்க்கரை சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், கரெக்டாக வந்துடும். நம்ம ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப் சர்க்கரை கொஞ்சம் மீதி வச்சுக்கோங்க. முக்கால் கப் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இனிப்பு சாப்பிட்டோன்னா பிஸ்கெட் மாதிரி இருக்கணும். அதுக்காக கொஞ்சம் கம்மியாக போட்டோன்னா நல்லா இருக்கும். பால் கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட இதே மெத்தட்லே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டியான டவ் ரெடி பண்ணிக்கோங்க. சும்மா ஃபியூ செகண்ட்காக மாவு நல்லா மசச்சு எடுத்துக்கோங்க. எதுவுமே ரெஸ்ட்டுக்கு தேவையில்லைங்க. பாதி மாவு எடுத்து பாதி மாவில் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், பத்து பிஸ்கெட் ரெடி ஆயிரும். நம்ம ரொட்டி செய்கிறாங்களே அதே மாதிரி மெல்லிசாக வேணுங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் நம்ம பிஸ்கெட் ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், சைடில் இந்த மாதிரி கிராக் வந்தால் எதுவுமே பயப்படாதீங்க. கட்டியாக இருக்குது, அதுக்காக கிராக் வரும். நம்ம கையிலே ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். எதுனாச்சும் நம்ம ஷேப்பு பிஸ்கெட் கட்டர் இருந்தால் கூட நல்லா இருக்கும். அது எல்லாமே சைடில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம சிரகம் போட்டு வச்சுருக்கோம் இல்லை, அந்த டப்பா எடுத்து நம்ம பிஸ்கெட் கட்டர் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், பிஸ்கெட் சைஸ் கரெக்டாக வரும்.
கட் பண்ணிவிட்டு நான் எடுத்து காட்டுறேன் பிஸ்கட் திக்னஸ் எப்படி இருக்குன்னா. பாருங்கள், எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது சைடில் இருக்குது இல்லை, எடுத்து செகண்ட் டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சைஸ் திக்னஸ் இருந்தால் நம்ம பிஸ்கெட் ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க சீக்கிரமாக ஷேப் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், உங்கள் பிடிச்ச ஷேப் நீங்கள் போடலாம். நான் இன்றைக்கி குட் டே பிஸ்கெட் மாதிரி ரெடி பண்ணுறேன். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம ஃப்ரை பண்ணால் மேலே ஷேப்பு அந்த க்ரன்ச்னஸ்ஸு நல்லா இருக்கும். பாருங்கள், அவ்வளோதாங்க. எண்ணெய் போட்டு வானல்ல கொஞ்சம் சூடாகணும், அவ்வளோதாங்க. அதிகமாக சூடு பண்ணாதீங்க. சூடாயிட்டேன்னா அடுப்பு லோ டு மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. உள்ளே நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்காக லோ இருந்தால் தான் நம்ம பிஸ்கெட் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஒன் பை ஒன் போட்டு கொஞ்ச நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணி விடுங்க. பிஸ்கெட் ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஆனால் கலர் சூப்பராக வரும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. பாருங்கள், ரெண்டாவது ஸ்டேஜ் இது. பாருங்கள், மூணாவது ஸ்டேஜில் நம்ம பிஸ்கெட் ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க. ஈவினிங் டீ டைம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கோதுமை மாவு பிஸ்கெட் ரெடி பண்ணலாம். மீதி எவ்வளோ இருக்குது இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. சும்மா கொஞ்ச நேரத்தில் நம்ம கோதுமை மாவு பிஸ்கெட் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கூல் ஆயிட்டு பிறகு மேலே சக்கரை சக்கரை வரும். பாருங்கள், இருக்குது இல்லை சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பிஸ்கெட். பாருங்கள், அவ்வளோதாங்க. கரெக்டான மெஜர்மெண்ட் இந்த வீடியோவில் இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சோன்னா please like and share, subscribe to my channel. Thanks for watching.